கற்க நிற்க அதற்கு தக. அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். நாம் பன்னிரெண்டாம் வகுப்பு கணக்கு பதிவியல் அலகு ஏழில் கணக்கு பார்த்துட்ருக்குறோம். இப்போ நாம் என்ன பண்ணுறோங்கன்னா பதினாறு கணக்கு போட்டுட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம், எடுத்துக்காட்டு கணக்கையும் பயிற்சி கணக்கையும் சேர்ந்த மாதிரி பார்க்கலாம். எடுத்துக்காட்டு கணக்கு பதினேழு. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுருங்க, அடுத்தது ஷேர் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த பெல் பட்டன் அதை அழுத்தி வச்சிங்கன்னா நம்ம போடுற கணக்கெல்லாம் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனில் முன்னாடி நிற்கும், பார்க்கலாம் மாணவர்களே. நல்லா கவனித்து பாருங்கள். இது மாதிரி கணக்கு உங்களுக்கு தேர்வில் கேட்கலாம். இருந்தாலும் அந்த கணக்கை நான் விளக்கமாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சிட்டே வாங்க. எடுத்துக்காட்டு பதினேழு. திவ்யா நிறுவனம் பத்தாயிரம் ரூபா பத்து மதிப்புள்ள நேர்மை பங்குகளை ரெண்டு முனைமத்தில் பதினாறாயிரம் பங்குகள் விண்ணப்பித்தவர்களுக்கு விகித அளவு அடிப்படையில் ஒதுக்கீடு செய்தது. மிகுதியாக பெறப்பட்ட விண்ணப்பத் தொகை ஒதுக்கீட்டு தொகையில் சரி கட்டப்படும். பங்கொன்றுக்கு விண்ணப்பத்தின் போது ரெண்டு, ஒதுக்கீட்டின் போது ஐந்து, முனைமம் ரெண்டு ரூபா உட்பட முதல் அழைப்பின் போது மூணு மற்றும் இறுதி அழைப்பின் போது ரெண்டு செலுத்தப்பட வேண்டும். விகாஸ் என்ற பங்குதாரர் தன்னுடைய முந்நூறு பங்குகளுக்கு முதல் மற்றும் இறுதி அழைப்புகளை செலுத்த தவறினார். அனைத்து பங்குகளும் ஒறுப்பிழப்பு செய்யப்பட்டன. அவற்றில் இருநூறு பங்குகள் பங்கொன்று ரூபா ஒம்பது வீதம் மறு வெளியீடு செய்யப்பட்டன. தேவையான குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். இப்போ குறிப்பேடு எப்படி போடலாங்கிறதுக்கு முன்னாடி சில குறிப்புகள் நான் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துங்க. கணக்கை படிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குறிப்பு எழுதி வச்சுங்க. நம்ம கணக்கு போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போது எடுத்துக்காட்டு கணக்கு பதினேழுக்கு நான் எப்படி விளக்கமாக ஒரு குறிப்பு எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். வெளியிடும் பங்கு பத்தாயிரம், பெற்ற விண்ணப்பம் பதினாலாயிரம். இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ நாலாயிரம் பங்கு அதிகமாக வந்திருக்குன்னு அர்த்தம். அந்த அதிகமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பி அனுப்பாமல் ஒதுக்கீட்டிலேருந்து பெற வேண்டிய பணத்தில் அந்த விண்ணப்பத்தொகை நாலாயிரம் பங்குகளை விண்ணப்பத்தொகை சரி கட்டிக்கிறாங்க. இப்போ விண்ணப்பத்துக்கு ரெண்டு ரூபா, ஒதுக்கீட்டுக்கு அஞ்சு ரூபா, மூணு ப்ளஸ் ரெண்டு ரெண்டு ரூபா முனையமா. இதை மாதிரி குறிப்பு எழுதி வச்சுங்க. முதல் அழைப்புக்கு மூணு, இறுதி அழைப்புக்கு ரெண்டு. அடுத்து என்ன பண்ணுறோம், முதல் மற்றும் இறுதி அழைப்பு செலுத்தாத பங்கு முந்நூறு. அதே மாதிரி ஒறுப்பிழப்பு செய்தது முந்நூறு பங்கு. ஆனால் மறு வெளியீடு செஞ்சது இரநூறு பங்கு தான் வெளியீடு செய்கிறாங்க. இப்போ இரநூறு பங்கு நட்டம் எவ்வளோன்னு பாருங்கள். பத்து ரூபா பங்கு ஒம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ இரநூறு பங்குகளுக்கு நட்டம் எவ்வளோ வந்திருக்கும், இரநூறுவா நட்டம் வந்திருக்கும். இப்போ மறு வெளியீடு செய்யும்போது லாபம் என்னென்னு பாருங்கள். இந்த இரநூறு பங்குகளுக்கு எவ்வளோ வாங்கியிருக்குன்னு சொன்னால் இது வரைக்கும் விண்ணப்பத்தில் ரெண்டு ரூபா, ஒதுக்கீட்டில் மூணு ரூபா வாங்கியிருக்கோம். மொத்தம் அஞ்சு ரூபா வாங்கியிருக்கிறோம். அப்போது இரநூறு பங்குகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா நமக்கு லாபம் வாங்கி வாங்கி வச்சுருக்குறோம். இப்போ நட்டம் நமக்கு இரநூறு பங்குகளுக்கு இரநூறுவா தான் வரும். இப்போ இந்த ஆயிரத்துலேருந்து இரநூறு கழிச்சிங்கன்னா மீதி எட்நூறுரூவா இருக்கும். இந்த எட்நூறுரூவா தான் நமக்கு முதல் காப்பு கணக்கு போகணும். அதுக்கு தான் அந்த குறிப்பு வச்சுருக்கோம். நல்லா பார்த்துங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கணக்கு குறிப்பு எழுதிட்டிங்கன்னா குறிப்பேடு ஈஸியாக போட்டுடலாம். இப்போ குறிப்பேடை பார்க்கலாம். குறிப்பேடு போடுறதுக்கு நாம் வச்சுருக்கிற அந்த குறிப்பை பார்த்துக்கிட்டே நம்ம குறிப்பேடு போடலாம். ஃபஸ்ட்டு குறிப்பில் பாருங்கள் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். விண்ணப்பத்தொகை பெற்றது பத்தாயிரம் பங்குகளுக்கு வெளியிடுறோம், பதினாலாயிரம் பங்குகளுக்கு விண்ணப்பத்தொகை பெற்றிருக்கிறோம். அப்போ குறிப்பேடு எப்படி வருதுன்னு பாருங்கள். ரெண்டு ரூபா வீதம் பதினாலாயிரம் பங்குகளுக்கு இருபத்தெட்டாயிரம் வாங்கியிருக்கிறோம். அதனால் வங்கி கணக்கு பற்று பதினாலாயிரம் இன்ட்டு ரெண்டு போட்டால் இருபத்தெட்டாயிரம். இது நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு இருபத்தெட்டாயிரம் வந்துடுச்சு. இப்போ இந்த இருபத்தெட்டாயிரத்தை என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிற பார்க்கணும். இருபதாயிரம் இருக்கு இல்லையா, ஏன்னா பத்தாயிரம் பங்கு தான் வெளியிடுறோம். அதனால் இருபதாயிரத்தை மட்டும் நேரடியாக முதல் கணக்கு மாற்றிடுறோம். எதுலேருந்து? விண்ணப்ப தொகையிலிருந்து முதல் கணக்கு இருபதாயிரத்தை மாற்றணும். அப்போது ஃபஸ்ட்டு குறிப்பிட்டில் நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவில் இருக்கும், அதை பற்று வச்சிடணும். அப்போ நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று பத்தாயிரம் இன்ட்டு ரெண்டு இருபதாயிரம், நேர்மை பங்கு முதல் கணக்கு இருபதாயிரம். இப்போ ரெண்டாவது குறிப்பேட்டில் இருபதாயிரம் போடுச்சு. இந்த எட்டாயிரத்தை நம்ம திருப்பி அனுப்பாமல் ஒதுக்கீட்டில் சரி கட்டிக்கிறோம். அப்போ என்ன வரும் சொன்னால், இந்த நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று வச்சுட்டு நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு எட்டாயிரம் ரூபான்னு வச்சுருங்க. இப்போ நம்ம அந்த இருபத்தெட்டாயிரத்துக்கு கணக்கு காட்டிட்டோம். அடுத்தது பெற வேண்டியது எது பெறணும்? ஒதுக்கீட்டு தொகை பெற வேண்டியது இல்லையா? அதனால் நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு பற்று அஞ்சு இல்லையா, அஞ்சால் பெருக்கிடுங்க. பத்தாயிரம் இன்ட்டு அஞ்சு போட்டிங்கன்னா ஐம்பதாயிரம். ஏன் அஞ்சு வருதுன்னா ரெண்டு ரூபா முனைமத்துக்கும் மூணு ரூபா முதலுக்கும் போகணும். இப்போ நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவில் முப்பதாயிரம், மூணு ரூபா வீதம். பத்திர முனைம கணக்கில் ரெண்டு ரூபா வீதம் இருபதாயிரம், மொத்தம் ஐம்பதாயிரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பெற வேண்டிய அமௌண்ட்டு நமக்கு ஐம்பதாயிரம் இருக்குது. ஆனால் எட்டாயிரரூவா முன்னாடி நம்ம அதில் சரி கட்டிட்டோம். அப்போ எவ்வளோ மீதி வரும்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டாயிரம் நம்ம கையில் கிடைக்கும். அதனால் பெற்றுக்கொள்ளும்போது வங்கி கணக்கு பற்று நாற்பத்தி ரெண்டாயிரம், நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம். அடுத்தது முதல் அழைப்பு பெற வேண்டியதுக்கான குறிப்பேடு. நேர்மை பங்கு முதல் அழைப்பு கணக்கு பற்று எத்தனாயிரம் பங்கு? பத்தாயிரம் பங்கு, மூன்று ரூபா வீதம் முப்பதாயிரம். நேர்மை பங்கு முதல் கணக்கு முப்பதாயிரம் அப்படியே போட்டுடுறீங்க. போட்டுட்டு பெற்றுக்கொள்ளும்போது இது வந்து பெற வேண்டியது, முதல் அழைப்பு தொகை பெற வேண்டியதுன்னு விளக்க குறிப்பு எழுதிடுறீங்க. பெற்றுக்கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா முந்நூறு பங்குகளுக்கான முதல் அழைப்பு தொகை பெறவில்லை. இப்போ பெற வேண்டியதுக்கு முப்பதாயிரம் இருக்குது. ஆனால் பெற்றுக்கொள்ளும்போது முந்நூறு பங்குகளுக்கு மூன்று ரூபா வீதம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா போயிடுச்சு. அப்போது அந்த முப்பதாயிரத்தில் தொள்ளாயிரம் போச்சுன்னா இருபத்தி ஒம்பதாயிரத்தி நூறுரூவா தான் நமக்கு பணம் கிடைக்கிது. அதனால் வங்கி கணக்கு பற்று வச்சு இருபத்தி ஒம்பதாயிரத்தி நூறு, நேர்மை பங்கு முதல் அழைப்பு கணக்கு இருபத்தி ஒம்பதாயிரத்தி நூறு. அடுத்த குறிப்பேடை பாருங்கள். பங்கு இரண்டாம் அழைப்பு பெற வேண்டியதுக்கான குறிப்பேடு. அதுக்கு நேர்மை பங்கு இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு பற்று இருபதாயிரம், நேர்மை பங்கு முதல் கணக்கு இருபதாயிரம், இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை பெற வேண்டியது குறிப்பு எழுதிடுறீங்க. இப்போ பெற்றுக்கொள்ளும்போது அதே மாதிரி அந்த முந்நூறு பங்குகளுக்கான இறுதி அழைப்பு தொகை ரெண்டு ரூபா வீதம் நம்ம வாங்கலை. அப்போ எவ்வளோ வரும்? அறநூறுவா நம்ம குறைச்சி தான் வாங்குகிறோம். அதனால் வங்கி கணக்கு பற்று பத்தொம்போதாயிரத்தி நானூறு தான் வைக்கணும். அறநூறுவா நமக்கு பணம் வரல, தரல இல்லையா? அதனால் நேர் பங்கு முதல் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு வரவில் பத்தொம்போதாயிரத்தி நானூறு போட்டுடுறீங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்? இந்த முந்நூறு பங்குகளை என்ன பண்ணுறோம்? நம்ம ஒறுப்பிழப்பு செய்கிறோம். அது பறிமுதல் பண்ணுறோன்னு அர்த்தம். அப்போது முந்நூறு பங்குகளுக்கான முதல் தொகையை ஃபஸ்ட்டு பற்று வைக்கணும், குறைச்சிடணும். ஏன்னா நம்ம அதை ஒறுப்பிழப்பு செய்கிறோம். அதனால் நேர்மை பங்கு முதல் கணக்கு முந்நூறு இன்ட்டு பத்து வீதம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய். நேர்மை பங்கு முதல் அழைப்பு கணக்கு இன்னும் பெறாமல் இருக்கோம் இல்லையா? அதனால் முந்நூறு பங்குகளுக்கு மூன்று ரூபா வீதம் தொள்ளாயிரம் ரூபா, அது வந்து வரவில் போட்டுருங்க. அதே மாதிரி நேர்மை பங்கு இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு இன்னும் பெறாமல் இருக்கிறோம், அதில் வந்து ரெண்டு ரூபா வீதம் அறநூறுவா போட்டுறீங்க. அடுத்தது பங்கு ஒறுப்பிழப்பில் நம்ம இது வரைக்கும் இந்த முந்நூறு பங்குகள் எவ்வளோ பெற்றிருக்கோன்னு பாருங்கள். அஞ்சு ரூபா வாங்கியிருக்கிறோம் இல்லையா? இந்த அஞ்சு ரூபாயை நமக்கு ஒறுப்பிழப்பில் லாபமாக கருதி வர வச்சிடுறோம். அதனால் பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு வரவில் ஆயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு ரூபா வீதம் முந்நூறு பங்குகளுக்கு. இப்போது முதல் மற்றும் இரண்டாம் அழைப்பு தொகை செலுத்தாததால் முந்நூறு பங்குகள் ஒறுப்பிழப்பு செய்யப்பட்டன குறிப்பு எழுதிடுறீங்க. அடுத்தது அதை மறு வெளியீடு செய்கிறோம். மறு வெளியீடு செய்யும்போது முந்நூறு பங்கு மறு வெளியீடு செய்யலை, இரநூறு பங்கு தான் மறு வெளியீடு செய்கிறோம். அப்போ ஒரு பங்கு ஒரு ரூபா குறைச்சி தான் கொடுக்குறோம். அதனால் நமக்கு இதுக்கு விண்ணப்பத்தொகை ஒதுக்கீடு தொகை அதெல்லாம் கிடையாது. அப்படியே பணத்தை கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஷேரை விற்றுடுறோம். பணத்தை வாங்கிட்டு ஷேரை விற்றுடுறோம். இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது வங்கி கணக்கு பற்றில் எவ்வளோ பணம் வருதுன்னு பாருங்கள். ஒம்பது ரூபா வீதம் இரநூறு பங்குகளுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூபா. இந்த நமக்கு இரநூறு நட்டம் இருக்கு இல்லையா? அந்த நட்டத்தை என்ன பண்ணுறோம்? இதுக்கு முன்னாடி இந்த இரநூறு பங்குகளுக்கு வாங்கின லாபத்திலேருந்து எடுத்துக்கிறோம். அதனால் பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கை பற்று வச்சுட்டு இரநூறுவா போட்டுருங்க. ஃபஸ்ட்டு குறிப்பேட்டில் பாருங்கள், இதுக்கு முன்னாடி குறிப்பேட்டில் பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு வரவுல இருக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூபா. அதில் இரநூறு பங்குகளுக்கான தொகை மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்போது இரநூறு பங்குகளுக்கு ஒரு பங்கு ஒரு ரூபா வீதம் நமக்கு இரநூறுவா வந்துடும். அதனால் பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு பற்றில் இரநூறுவா வச்சுட்டு நேரும் பங்கு முதல் கணக்கு ரெண்டாயிரம் ரூபாய். இப்போ கணக்கு நேராயிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணுறோம்? இந்த முதல் காப்பு கொண்டு போகணும் இல்லையா? எவ்வளோன்னு பாருங்கள். இரநூறு பங்குகளுக்கு நான் முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன், இரநூறு பங்குகளுக்கு பெற்றது எவ்வளோன்னா ஆயிரம் ரூபா வாங்கியிருக்கிறோம். அதில் இப்போ இரநூறுவா எடுத்துட்டோம், மீதி எட்நூறுரூவா இருக்குது. இந்த எட்நூறுரூவா மட்டும்தான் முதல் காப்பு கணக்கு போகணும். அதனால் பங்கு உறுப்பினர் கணக்கு பற்று முதலின காப்பு கணக்கு வரவில் எட்நூறுரூவா போட்டுட்டு ஒறுப்பிழப்பு செய்த இரநூறு பங்குகளை மறுவழி செய்ததில் கிடைத்த லாபம் முதலின காப்புக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு எழுதிருங்க. இப்போ நமக்கு இந்த கணக்கு புரிஞ்சிருக்கு. அடுத்து பயிற்சி கணக்கு பார்க்கலாம்.
பயிற்சி கணக்கு பதினேழு பக்கம் இரநூத்தி அறுபது. நான் கணக்கு படிக்கிறேன் பாருங்கள். கஸ்தூரி வரையறை நிறுமம் ரூபா பத்து மதிப்புள்ள இருபதாயிரம் நேர்மை பங்குகளை ரூபா ரெண்டு முனைமத்தில் வெளியிட்டது. நல்ல கணக்கு படிக்கும்போது நல்லா புரிஞ்சுக்கிட்டே படிக்கணும். இதில் முப்பதாயிரம் பங்குகளுக்கான விண்ணப்பங்களுக்கு விகித அளவு அடிப்படையில் ஒதுக்கீடு செய்தது. அப்போ எத்தனை ஆயிரம் வந்திருக்கு? வெளியிடுற பங்கு இருபதாயிரம், பெற்ற விண்ணப்பம் முப்பதாயிரம், மேற்கொண்டு பத்தாயிரம் ரூபாய். இதை நம்ம ஒதுக்கீட்டில் சரி கட்டிக்கிறோம். இப்போ ரூபா மூன்று விண்ணப்பத்தின் மீதும் ரூபா ஐந்து ஒதுக்கீட்டின் மீதும் முனைமம் சேர்த்து ரெண்டு ரூபா இல்லையா, முனைமம் ரூபா ரெண்டு உட்பட ரூபா ரெண்டு முதலழைப்பு மீதும் மற்றும் ரூபா ரெண்டு இறுதி அழைப்பு மீதும் செலுத்தப்பட வேண்டும். அது சுபின் எனும் பங்குதாரர் தன்னுடைய ஐநூறு பங்குகளுக்கான முதலாவது மற்றும் இறுதி அழைப்புக்கான தொகையினை கட்ட தவறினார். அவரது பங்குகள் ஒறுப்பிழப்பு செய்யப்பட்டன. அதில் நானூறு பங்குகள் ஒன்று ரூபா எட்டு வீதம் மறு வெளியீடு செய்யப்பட்டன. தேவையான குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். நாம் ஒறுப்பிழப்பு செய்கிற பங்கு ஐநூறு, மறு வெளியீடு செய்கிறது நானூறு. இப்போ இதுக்கான ஒரு குறிப்பு எழுதிக்கணும். வெளியிடும் பங்குகள் இருபதாயிரம், விண்ணப்பம் பெற்றது முப்பதாயிரம், அதிகமாக பெற்ற விண்ணப்பம் பத்தாயிரம் ரூபாய். விண்ணப்பத்தொகை மூணு, ஒதுக்கீட்டு தொகை மூணு ப்ளஸ் ரெண்டு, அதாவது ரெண்டு ரூபா முனைமம், மொத்தம் அஞ்சு. முதல் அழைப்பு ரெண்டு, இறுதி அழைப்பு ரெண்டு. இப்போ முதல் மற்றும் இறுதி அழைப்பு செலுத்தாத பங்கு ஐநூறு, மறு வெளியீடு செய்கிறது நானூறு. இப்போ முதல் காப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கமானவர்களே, முதல் காப்பை கண்டுபிடிக்கிறது எதில் கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் மறு வெளியீடு செய்கிற பங்குகளுக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மொத்தமாக ப ஒறுப்பிழப்பு செய்கிற பங்குகளை கண்டுபிடிக்கக்கூடாது. முதல் காப்பு மறு வெளியீடு செய்கிற பங்கு எத்தனை, அதில் எவ்வளோ நட்டம், அதுக்கு எவ்வளோ லாபம், அந்த லாபத்திலிருந்து நட்டம் கழிச்சோம்னா மீதி இருக்கிற தொகை தான் முதல் காப்புக்கு போகணும். அதுதான் அந்த குறிப்பு வச்சுருக்கேன். அந்த குறிப்பை நல்லா கவனித்து பாருங்கள். இப்போது முதலின காப்பு கணக்கீடு, மறு வெளியீடு செய்த பங்கு நானூறு இல்லையா, நானூறு இன்ட்டு எட்டு வீதம் மூவாயிரத்தி இரநூறுவா போட்டுருங்க. அடுத்தது மறு வெளியீடு நட்டம் எவ்வளோக்கு விற்கிறாங்க, ரெண்டு ரூபா நட்டத்துக்கு விற்கிறாங்க. இப்போ நானூறு பங்குகளுக்கு எண்ணூறுரூவா நமக்கு நட்டம் வந்திருக்கு. லாபம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரநூறு பங்கு நானூறு பங்குகளுக்கு எவ்வளோ வாங்கியிருக்கான்னு பாருங்கள். ஆறு ரூபா வாங்கியிருக்காங்க. எப்படி ஆறு ரூபா? விண்ணப்ப தொகையில் மூணு ரூபா, ஒதுக்கீட்டில் ஒரு மூணு ரூபா, மொத்தம் ஆறு ரூபா அந்த நானூறு பங்குகளுக்கு வாங்கியிருக்கிறோம். அப்போ நாலு ஆறு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. எண்ணூறுரூவா நட்டம் கிடச்சிருக்கு. லாபத்திலேருந்து நட்டத்தை கழிச்சிங்கன்னா ஆயிரத்தி அறநூறுரூவா மீதி இருக்கும். அதுதான் முதலின காப்பு கணக்கு போகணும். இப்போ புரிஞ்சிருக்கும். நம்ம குறிப்பேடை பார்த்தா தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு குறிப்பேடு விண்ணப்பத்தொகை பெற்றதுக்கு எத்தனை பங்கு நமக்கு விண்ணப்பத்தொகை வருதுன்னு பாருங்கள். முப்பதாயிரம் பங்குகளுக்கு. அப்போது வங்கி கணக்கு பற்று முப்பதாயிரம் இன்ட்டு மூணு போட்டிங்கன்னா தொண்ணூறாயிரம். நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு தொண்ணூறாயிரம். இப்போ தொண்ணூறாயிரத்து நம்ம கணக்கு காட்டியாகணும் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இதில் அறுபதாயிரம் ரூபா முதல் கணக்கு போயிடும். ஏன்னு கேட்டால் இருபதாயிரம் பங்கு தான் வெளியிடுறோம். இருபதாயிரம்ட்டு மூணாள் பேருக்குன்னா அறுபதாயிரம். அதனால் நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று வச்சுட்டு நேர்மை பங்கு முதல் கணக்கில் அறுபதாயிரம் போட்டுருங்க. மீதி முப்பதாயிரம் இருக்கு இல்லையா, அதிகமாக பெற்ற விண்ணப்பத்தொகை ஒதுக்கீட்டில் சரி கட்டிக்கணும். அதனால் பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று மூணாவது குறிப்பேடு பற்று வச்சுட்டு நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு முப்பதாயிரம். இப்போ பெற்ற விண்ணப்ப தொகை நம்ம கணக்கு காட்டிட்டோம். அடுத்து என்ன பண்ணுறோம், ஒதுக்கீட்டு தொகை பெற வேண்டியது இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு குறிப்பேடு போடணும். நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு பற்று ஒரு லட்சம். ஏது ஒரு லட்சம்? முனைமம் சேர்த்து நம்ம பெறணும் இல்லையா, அதனால் இருபதாயிரம்ட்டு அஞ்சாறு பெருக்குனீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வந்துடும். இந்த ஒரு லட்சத்தில் முதலுக்கு போக வேண்டியது அறுபதாயிரம். ஏன் அறுபதாயிரம்னு சொன்னால் இருபதாயிரம் இன்ட்டு மூணு மூணு தான் நமக்கு ஒதுக்கீட்டு தொகை, ரெண்டு ரூபா முனைமம். அதனால் நேர்மை பங்கு முதல் கணக்கில் அறுபதாயிரம் போட்டுடணும். பத்திரம் முனைம கணக்கில் நாற்பதாயிரம் போட்டுடணும். நாற்பதாயிரம் போட்டு வந்துச்சுன்னா இருபதாயிரம்ட்டு ரெண்டாள் பெருக்குன்னா நாற்பதாயிரம் வந்துடும். அடுத்தது பெற்றுக்கொள்ளும்போது நம்ம ஒரு லட்சம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி முப்பதாயிரம் நம்ம ஒதுக்கீட்டில் அதிகமாக பெற்ற தொகையை ஒதுக்கீட்டில் சரி கட்டி வச்சுருக்கிறோம். ஏன்னு சொன்னால் பெற வேண்டியதில் நம்ம அதை முன்னாடி கழிச்சுக்கணும். அவங்களுடைய பணம் இங்கே இருக்குன்னு அர்த்தம். முப்பதாயிரம் இருக்குது, ஆனால் அவங்க ஒரு லட்சம் பெறணும் நம்ம. அப்போ ஒரு லட்சம் நம்ம தர முடியாது, எழுபதாயிரம் தான் கொடுப்பாங்க. அதனால தான் வங்கி கணக்கு பற்று இல்லையா எழுபதாயிரம், நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு எழுபதாயிரம். இது பெற்றுக்கொண்டதுக்காக ஒதுக்கீட்டு தொகை பெற்றதுன்னு எழுதிருங்க. அடுத்தது முதலழைப்பு தொகை பெற வேண்டியதுக்கான குறிப்பேடு போடணும். நேர்மை பங்கு முதலழைப்பு கணக்கு பற்று நாற்பதாயிரம். ஏது நாற்பதாயிரம் சொன்னால் இருபதாயிரம்ட்டு ரெண்டாள் பேருக்கு நாற்பதாயிரம். நேர்மை பங்கு முதல் கணக்கு நாற்பதாயிரம் போட்டுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளும்போது நமக்கு ஐநூறு பங்குகளுக்கான முதலழைப்பு தொகையை பெறலை. அப்போ ஐநூறுன்ட்டு ரெண்டு பெருக்குன்னா ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா குறைச்சிக்கிட்டா நம்ம பணம் வருது. அதனால் வங்கி கணக்கு பற்று முப்பத்தி ஒம்பதாயிரம், நேர்மை பங்கு முதலழைப்பு கணக்கு முப்பத்தி ஒம்பதாயிரம். அடுத்து ரெண்டாவது இறுதி அழைப்பு கணக்கு இருக்கு இல்லையா, அதில் பெற வேண்டியதுக்கு ஒன்று போடணும். நேர்மை பங்கு இரண்டாம் அழைப்பு கணக்கு பற்று நாற்பதாயிரம், நேர்மை பங்கு முதல் கணக்கு நாற்பதாயிரம். இது பெற வேண்டியது இல்லையா, இறுதி அழைப்பு தொகை பெற வேண்டியது அப்படின்னு போட்டுருங்க. அடுத்த குறிப்பேடு பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளும்போது அதே மாதிரி நமக்கு என்ன பண்ணுறோம், இறுதி அழைப்பு தொகையிலையும் ஐநூறு பங்குகளுக்கான இறுதி அழைப்பு தொகையும் பெறலை. அப்போ ஐநூறு இன்ட்டு ரெண்டு பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய். அந்த நாற்பதாயிரத்தில் ஆயிரம் ரூபாய் கழிச்சுக்கிட்டு தான் நம்ம பணத்தை பெற முடியும். அதனால் வங்கி கணக்கு பற்று முப்பத்தி ஒம்பதாயிரம், நேர்மை பங்கு இறுதி அழைப்பு கணக்கு முப்பத்தி ஒம்பதாயிரம். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தது நம்ம பங்கை ஒறுப்பிழப்பு செய்கிறோம். ஐநூறு பங்குகள் இல்லையா, முதல் மற்றும் இரண்டாம் அழைப்பு செலுத்தாத ஐநூறு பங்குகளை ஒறுப்பிழப்பு செய்யும்போது அந்த முதல் தொகையை நம்ம குறைக்கணும். நேர்மை பங்கு முதல் கணக்கு ஐயாயிரம் ரூபாய், ஐநூறு பங்குகளுக்கு பத்து ரூபா வீதம் ஐயாயிரம் ரூபா குறைச்சிட்றீங்க. இன்னும் நம்ம பெறாமல் இருக்கிறது பார்த்தோன்னா நேர்மை பங்கு முதல் அழைப்பு கணக்கில் ஆயிரம் ரூபாய் ரெண்டு ரூபா வீதம், நேர்மை பங்கு இறுதி அழைப்பு கணக்கில் ஆயிரம் ரூபாய் ரெண்டு ரூபா வீதம் இல்லையா, ரெண்டும் வரவுக்கு வந்துடணும். அடுத்தது பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு, இதை வரைக்கும் நாம் அதுக்கு பெற்றது பார்த்திங்கன்னா ஐநூறு பங்குகளுக்கும் ஆறு ரூபா வீதம் மூவாயிரம் நம்ம பெற்றிருக்கிறோம் இல்லையா? அதுதான் நமக்கு ஒறுப்பிழப்பை லாபமாக காட்டணும். இப்போ நேர்மை பங்கு முதல் கணக்கு பற்று ஐயாயிரம் ரூபா, நேர்மை பங்கு முதல் அழைப்பு கணக்கு ஆயிரம் ரூபாய் வரவில், நேர்மை பங்கு இறுதி அழைப்பு கணக்கு ஆயிரம் ரூபா வரவில், பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு மூவாயிரம் ரூபா வரவில் போட்டணும். இப்போ அடுத்த குறிப்பேடு மறு வெளியீட்டுக்கான குறிப்பேடு. ஐநூறு பங்கு நாம் ஒறுப்பிழப்பு செஞ்சாலும் மறு வெளியீடு செய்கிறது நானூறு பங்கு தான் வெளியீடு செய்கிறோம். அப்போ ஒரு பங்கு எட்டு ரூபான்னு விற்கிறோம், ரெண்டு ரூபா நமக்கு நட்டம் இல்லையா? இப்போ நம்ம குறிப்பேடு போடும்போது எவ்வளோ தொகை பெற்றுக்கொண்டோன்னு பாருங்கள். நானூறு பங்குகளுக்கு எட்டு ரூபா வீதம் மூவாயிரத்தி இரநூறுபா. வங்கி கணக்கு பற்று மூவாயிரத்தி இரநூறுபா. பங்கு ஒறுப்பிழப்பு இந்த நானூறு பங்குகளுக்கு ரெண்டு ரூபா வீதம் முன்னாடி பெற்றது இருக்கு இல்லையா, அதிலிருந்து எடுத்துக்கணும். ஒறுப்பிழப்பு லாபத்திலேருந்து எடுத்துக்கிறோம். இங்கே நானூறு பங்குகளுக்கு லாபம் இருக்கு இல்லையா, அந்த லாபத்துலேருந்து எண்ணூறுரூவா எடுத்து இங்கே போட்டுக்கிறோம். அதுவும் பற்று வச்சிடுறாங்க. இப்போ நாலாயிரம் வந்துடுச்சு இல்லையா? இப்போ நேரு பங்கு முதல் கணக்கு நாலாயிரம் போயிடுச்சு. அடுத்தது அந்த மீதி இருக்கிற அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணுறோன்னா நானூறு பங்குகளுக்கு கிடைச்ச லாபம் போட்டிருக்கோம் இல்லையா, குறிப்பில் பாருங்கள் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போட்டிருக்கோம். அந்த ரெண்டாயிரத்தி நானூறில் எட்நூறுரூவா நட்டத்தை கழிச்சுக்கிறேன். மீதி ஆயிரத்தி அறநூறுரூவா முதலென காப்பு கணக்கு போகணும். அதுக்கான குறிப்பேடு பங்கு ஒறுப்பிழப்பு கணக்கு பற்று ஆயிரத்தி அறநூறு, முதலின காப்பு கணக்கு ஆயிரத்தி அறநூறு. இப்போ ஒறுப்பிழப்பு செய்த நானூறு பங்குகளை மறு வெளியீடு செய்த லாபம் முதல் காப்பு கணக்கு மாற்றியதுன்னு குறிப்பு எழுதிருங்க. இப்போ ஓரளவு அந்த கணக்கெலாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மாணவர்களே. மீண்டும் சொல்கிறேன், திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். இப்போ மீண்டும் இதை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவும் இதே மாதிரி தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.